உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு சோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த மாத ராசி பலன் நமது, அதாவது 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதத்திற்கான ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி 31ஆம் தேதி வரைக்கும் இந்த இடைப்பட்ட நாட்களில் உள்ள ராசி பலன் பார்க்க போகிறோம். தமிழுக்கு வந்து பார்த்திங்கன்னா விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து Ippasi மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள நாட்கள். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு மாதமாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, குரு பகவான் வந்து உச்சபலம் அடைய போகிறாரு கடக ராசியில் வந்து. இந்த அக்டோபர் 8ஆம் தேதி சாயந்தரம் 6:49 கடக ராசிக்கு வர்றார். அங்கே வந்து என்ன செய்கிறாருன்னு சொன்னால் உச்சபலம் அடைகிறார். உச்சபலம் அடைஞ்சு மிகப்பெரிய அளவில் ஒரு சில ராசியை வந்து மேலே கொண்டு வர போகிறார். ஒரு கோடீஸ்வர யோகம் கொடுக்கக்கூடிய வகையில் இந்த பலன்கள் அமையப்போகுது. அது எந்தெந்த ராசி எப்படிப்பட்ட நிலையில் உயரப்போகிறாங்க, அதே மாதிரி இது வரைக்கும் கொஞ்சம் பலன்கள் இல்லாமல் கஷ்டப்பட்டு வந்தவங்கள எப்படி மேலே வர போகிறாங்கன்ற அந்த மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விசேஷமாக என்னென்னு கேட்டிங்கன்னா, மாதம் பிறக்கின்ற முதல் நாளிலேயே வந்து சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை வருது. அன்னைக்கு மகா நவமி. 2ஆம் தேதி விஜயதசமி வருது. 4ஆம் தேதி புரட்டாசி மாத சனி பிரதோஷம். அதே மாதிரி 18ஆம் தேதி வந்து Ippasi மாத சனி பிரதோஷம். 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை. 21ஆம் தேதி சர்வ அமாவாசை, அன்னைக்கு லட்சுமி குபேர பூஜை. அப்போ இந்த மாதம் வந்து ரொம்ப விசேஷங்கள் அதிகமாக உள்ள மாதமாக இருக்குது. அதனால் இந்த மாதத்தில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயங்களாக நிறைய நடக்க போகுது. அதே மாதிரி அரசியல் சார்ந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான மாற்றங்கள் நிகழப்போகுது. எதிர்பாராத விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நம்ம நாட்டில் நடக்க போகுது. அதனால் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய வகையில் இந்த 12 ராசிக்காரர்களுக்குமே கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா குரு வந்து ஒரு பொதுவான அனைத்து கிரகங்களுக்குமான நட்பு கிரகம். அதனால் வந்து அவர் ஒரு உச்சபலம் அடைகின்ற பொழுது நிச்சயமாக அந்த 12 ராசி வீடுகளுமே சுபிட்சம் அடைய போகுது. இதில் விசேஷமாக ஒரு சில ராசிகள் வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய போகுது. நமது சோதிட பூமி சேனலை தொடர்ந்து பார்த்து வருகின்ற அன்பு சொந்தங்களுக்கு பணிவான வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம், உங்களுக்கு மிக்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து கொஞ்சம் பண்ணிக்கோங்க. அது எங்களுடைய சேனலுடைய வளர்ச்சிக்கு உதவும் என்பதனால் உங்களை பணிவோடு கேட்டுக்கிறோம். இப்போ ராசி பலனை காணலாம்.
ரிஷபராசியை சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாத ராசி பலனை பார்க்க போகிறோம். ரிஷபராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் சுக்கிரன். அசுரகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு கிரகம். எதையுமே வேகமாக செய்யணும், சிறப்பாக செய்யணுங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கொண்ட கிரகம் அது. ஆடம்பரமாக இருக்கணும், லக்ஸர் லைஃபு வாழணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்துக்குள்ளே போனாலும் நாம் தனியாக தெரியணுங்கிற ஒரு உணர்வு உங்கள்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். 10 பேர் இருக்கிற இடத்துல நாம் பர்டிகுலராக நம்ம எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடிய அளவில் நம்மளை நாம் மேம்படுத்திக்கிடுவோம். நல்ல நம்மளுடைய உடை அலங்காரம் அல்லது நகை அலங்காரம், நம்மளுடைய ஒப்பனைகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக நம்ம நம்மளை அதிகப்படுத்தி நாம் மற்றவங்களை விட நம்ம சிறப்பாக அந்த இடத்துல தெளிவாக இருக்கக்கூடிய வகையில் நாம் இருப்போம். சரிங்களா? அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு அவமானம்னா தாங்க மாட்டோம். சரிங்களா? அது மாதிரி ஒரு ஆசையை தூண்டக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன். ஆடம்பர வாழ்க்கையை தரக்கூடியவர் சுக்கிரன். நல்ல நிறைய கை நிறைய நகைகள், நிறைய மோதிரம், செயின் இதெல்லாம் போட்டு அழகு பார்க்க வைக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அவரை நீங்கள் ராசிநாதனாக கொண்டிருக்கிறீங்க. அப்போ அந்த ராசிநாதன் நல்லா இருந்தாருன்னு சொன்னால் முழுமையான பலனை நீங்கள் அடைய முடியும். சரிங்களா? இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொன்னீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு உட்கார்ந்துருக்கிறார். இப்போ கரண்ட்டாக இந்த 1 இயராக குரு அங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறாரு. இப்போ என்ன செய்ய போகிறாருன்னா, அதிசாரம் பெற்று வருகின்ற அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி சாயந்தரம் கடகராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போக போகிறார். பொதுவாக குரு இருக்கிற வீடு அவ்வளவு சிறப்பாக இருக்காதுன்னு ஒரு நம்மளுக்கு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. குரு எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த வீடுகள் தான் ரொம்ப விசேஷமாக இருக்கும்ன்றது நம்மளுக்கு ஐதீகம். அதே மாதிரி இவ்வளவு நாளாக உங்கள் வாக்குஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் குரு அமர்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு சில தடைகள் ஏற்படுத்தியிருப்பார். நகைகள் இருந்திருந்தால் அது அடமானத்துக்கு போயிருக்கும், அல்லது கையிருப்புகள் யாருக்காவது கொடுத்து உதவின்ற பேரில் நீங்கள் செஞ்சுட்டு, ஏன்னா குரு 2ஆம் வீட்டில் உட்காந்துட்டாலே அது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் சொல்லக்கூடியது. அதாவது நம்ம நாக்கில் சரஸ்வதி உட்கார்ந்த மாதிரி. அப்போ நம்மக்கிட்ட ஒரு பொருள் வச்சுருக்கிறோம், பணம் வச்சுருக்கிறோம்னு சொன்னால் யாராவது கேட்டால் நம்மளால் இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் எவ்வளவு கெட்டவராக இருந்தாலும் சரி, சரிங்களா, எவ்வளவு நீங்கள் சுயநலவாதியாக இருந்தாலும் சரி, ஆனால் குரு வாக்குஸ்தானத்தில் உட்காந்துட்டாலே பொய் சொல்ல முடியாது. தன்னால் உண்மை வெளியே வந்துடும். சரிங்களா? நீங்கள் பேச வேண்டியதில்லை. கேட்டாருன்னு சொல்லிட்டாருனாலே தடுக்க முடியாது. என்னடா அப்படி சொல்லிட்டோமே, நீங்கள் பின்னாடி அப்புறம் வருத்தப்படலாம். ஆனால் உண்மையை நீங்கள் சொல்லித்தாகணும்னு சொல்லிடுவீங்க. அப்போ அவங்க வச்சுக்கிட்டே தரமாட்டேங்கிறாரேன்ற ஒரு ஃபீலிங்க்கு வந்துடுவாங்க இல்லையா? அதனால் நீங்கள் கொடுத்துருவீங்க. இப்படி கொடுத்த பணம் வாரா கடனாக நிற்கக்கூடிய விஷயம் நிறையா இருக்கும். கொடுத்த நகைகள், இப்படிலாம் நிறைய விஷயங்களில் நீங்கள் தவிர்க்க முடியாமல் செஞ்சுட்டு இப்போ நீங்கள் அதை பெற முடியாமல் காத்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு யோகம் கிடைக்க போய் ரெண்டாம் வீட்டிலேருந்து குரு மூன்றாம் வீட்டுக்கு வரப்போகிறார். அப்போ நீங்கள் உங்களுடைய பேச்சின் மூலியமாகவே நீங்கள் என்ன செய்வீங்க, சாதுரியமாக பேசி அதை வாங்குவதற்கான வேலையை பார்ப்பீங்க. ரெண்டாவது, அந்த ரெண்டாம் வீட்டில் குரு உட்கார்ந்து இந்த வரம் வாங்கிட்டு போனாங்க இல்லையா, இது வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லாமல் இருந்திருக்கிறோம். ஆனால் இப்போ வந்து அதை கொடுக்கணுன்ற எண்ணத்தை கண்டிப்பாக உருவாக்கிடுவார். அதனால் நீங்கள் மீண்டும் அதை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இழந்த சொத்துக்களை, இழந்த நகைகளை, பணங்களை மீட்டு கொண்டு வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. சரிங்களா? ஆனால் வந்து அதிக வட்டிக்கு நீங்கள் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த பணம் வரலேன்னு வெயிட் பண்ணீங்கன்னா கிடைக்காது. ஏன்னா நியாயமான விஷயங்களில் நீங்கள் தலையிட்டு உதவின்ற பேரில் செஞ்சது எல்லாமே திரும்ப வந்துடும். சரிங்களா? ஆனால் அதில் பிரதிபலன் எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம இவ்வளோ செஞ்சோம், நம்மளுக்கு இதை கொடுத்தா தானே கொடுத்துருக்குறான், மேலே கொண்டு எதாவது வச்சு கொடுக்கலையா, அவன்கிட்ட இப்போ இருக்குதே, ஏன் அவன் செய்யலைன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. ஏன்னா இது வந்து புண்ணிய காரியங்களுக்காக செய்யப்பட்ட உதவிகள். குரு வந்து கொடுக்க வச்சிருக்காருன்னா ஒரு புண்ணிய காரியத்திற்காக. ஏன்னா அது வந்து எதிர்கால அவங்களுடைய சந்ததிகளுக்கு நாம் செய்த புண்ணியங்கள் வந்து நமக்கு ஒரு பலனாக நிற்கும். ஒரு உதாரணத்துக்கு உங்கள் பிள்ளைகள் எங்கேயாவது வெளியூர் போயிருப்பாங்க. அந்த இடத்துல வந்து யாரையும் சந்திக்க முடியாத சூழ்நிலையில் இக்கட்டான நிலையில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் அறிமுகம் இல்லாத நம்ம மொழியே தெரியாதவர் கூட வந்து நின்று பேசி உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்டு வீடு வரைக்கும் உங்களை விட்டுட்டு போகிற அளவுக்கு உதவி செஞ்சிருவாங்க. அந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள்லாம் நம்ம செய்கிற புண்ணியத்திலேருந்து தான் கிடைக்கும். இது மாதிரியான புண்ணியங்களை நீங்கள் செஞ்சுருக்கிறீங்கன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதிலிருந்து நீங்கள் நிறைய எதிர்பார்ப்புகளை உருவாக்கக்கூடாது. சரிங்களா? சரி, அதே மாதிரி இப்போது நிறைய நகைகள் வாங்குவதற்கான வாய்ப்பு இப்போ நிறைய இருக்குது உங்களுக்கு. இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய நகை வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது, பொன் ஆபரணங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி பணக்காரராக இருந்தீங்கன்னு சொன்னால் அதில் வைரங்கள், வைடூரியங்கள் இதெல்லாம் வாங்கி வீட்டில் சேமிப்பதற்கான வாய்ப்பை உருவாக்க போகிறீங்க. ஏன்னா இந்த வாட்டி உங்களுக்கு கிரகங்கள் அந்தளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. குரு பகவான் 8ஆம் தேதிக்கு மேலே உச்சபலம் அடைந்து உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்க போகிறார். 9ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாக உங்கள் லாபஸ்தானமான 11ஆம் வீடை பார்க்க போகிறார். அப்போ எப்படி இருக்கும்னு பார்த்துக்கோங்க. சாதாரணமாக குரு பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்த மாதிரி இருக்கும். அப்போ உச்சபலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. ரிஷபராசிக்கு மட்டும்தான் அந்த அமைப்பு வந்திருக்குது. இந்த குரு பயிற்சி என்பது ரிஷபராசிக்கு மட்டும்தான் அந்த லாபஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுகிறது. மற்ற ராசிக்கெல்லாம் வேறு வேறு இடங்களுக்கு பார்க்கும். லாபஸ்தானத்துக்கு விழுகிறன்றதான் 100% நம்மளுக்கு பெனிஃபிட். சரிங்களா? 100% நீங்கள் வந்து எல்லா வகையிலும் நன்மை அடைய போகிறீங்கன்னு அர்த்தம். அப்போ ரிஷபத்துக்கு எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிநாதனம் அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ சுழன்று வந்துகிட்டு இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் வந்து உட்கார்ந்துருக்கிறார் கேந்திரஸ்தானத்தில். அது ஒரு உங்களுக்கு மதிப்பு தரக்கூடிய இடம். பொதுவாக ராசிநாதன் போய் ஒரு வலிமையான இடத்துல உட்காந்துட்டாலே, நீங்கள் ஒரு பெரிய மனுஷனோட போய் இருந்தீங்கனாலே அந்த பெரிய மனுஷனுக்குள்ள மரியாதை உங்களுக்கு கிடைக்கும் இல்லையா? அது மாதிரி தான் ஒரு பெரிய மனுஷனோட ஒரு இல்லாத நபர் ஒரு பெரிய மனுஷனோட சேர்ந்து காரில் போகும்போது அப்போ அவனும் அதை லக்ஸுரி லைஃப்பை அனுபவிக்கிறாரு. அவங்க சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளும் சாப்பிடுவார். இப்படி வந்து எல்லாமே கிடைக்குதில்ல. அது மாதிரி வந்து சுக்கிரன் 4ஆம் இடத்துல கேந்திரத்தில் உட்கார்ந்துருக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்புமிக்க ஒரு நபராக நீங்கள் வெளியில் கண்டிப்பாக தெரியுவீங்க. அதே மாதிரி பெரிய மனிதர்களுடைய ஆதரவும் நட்பும் உங்களுக்கு கிடைக்கும். சமுதாயத்தில் நீங்கள் ஒரு கீழ்நிலையில் இருந்தாலும் அடுத்த படி முன்னேற்றத்திற்காக போகக்கூடிய வகையில் உங்கள் வாய்ப்புகள் அமைஞ்சிரும். அதே மாதிரி அந்த சுக்கிரன் வந்து அடுத்து பயிற்சியாகி கன்னிராசிக்குள்ளே போகிறார். சரிங்களா? 10ஆம் தேதி போகிறார். 10ஆம் தேதி கன்னிராசிக்குள்ளே நீச பலம் அடைகிறார். ஆனால் அந்த இடத்துல சூரியன் இருக்கார். 4ஆம் வீட்டிற்கு அதிபதி சூரியன் இருக்கிறார். அப்போ நிச்சயமாக உங்களுக்கு நீசபலம் அடைந்தாலும் உங்கள் ராசிநாதன் வீக்கானா கூட மற்ற கிரகங்களுடைய சப்போர்ட்னால உங்களுக்கு நன்மைகள் வருவது தடையில்லாமல் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். குரு வந்து அவ்வளவும் சரி பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கார். ரெண்டாவது 10ஆம் இடமான தொழிற்சானத்தில் சனி வக்கரபலம் அடைந்து உங்களுக்கு விரயசானத்தை பார்த்துட்டு இருக்கிறாரு. தொழிற்சான அதிபதியே நட்டத்தை பார்க்குறாருன்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்ய முடியும்? அதாவது ஒரு நிறுவனம் நடத்துகிறீங்க, உங்கள்கிட்ட வேலை செய்கிற ஆளே வேணும்னு நஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காருன்னா நீங்கள் எப்படி லாபம் சம்பாதிக்க முடியும்? அதுதான் தொழிற்சானத்தில் கிரகம் வக்கரம் அடைந்து விரயசானத்தை பார்க்குறதுன்ற அர்த்தம். ஒரு ஹோட்டல் இருக்குது, அந்த ஹோட்டலில் நீங்கள் உங்கள் சமையல்காரர் வச்சுருக்கிறீங்க. அந்த சமையல்காரர் வந்து ருசியாக செஞ்சு கொடுத்தா தான் நாளைக்கு கஸ்டமர் வருவாங்க. அவர் வேணும்னே இதை ருசியாக சமைக்காமல் அதில் வேணும்னே கொஞ்சம் கசப்புகளை கலந்து கொடுத்துட்டாக்கா ஒரு வாட்டி வர்றவங்க வரவே மாட்டாங்க. இப்படி தான் அந்த சனி வக்கரம் என்பது உங்களுக்கு விரயத்தையும் நஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாம் வந்து ஒன்றும் சொல்லவும் முடியாது அவங்கள. எத்தனை பேரை நம்ம கொண்டு வந்து உட்கார வச்சாலும் அவங்களும் அப்படி தான் பண்ணுவாங்க. ஏன்னா கிரகம் அப்படி உட்கார்ந்துருக்கிற வரைக்கும் அப்படி தான் இருக்கும். அதனால் சகிச்சு போயிடணும். ஆனால் இப்போ என்ன கேட்டிங்கன்னா லாபஸ்தானம் வலிமை அடைஞ்சிருச்சு. லாபஸ்தானம் வலிமை அடையும் போது அவங்களால் அந்த தவறை செய்ய முடியாது. சரிங்களா? அவரே தவறே செய்ய முயற்சி செய்தாலும் அதை தடுத்து விடும். அதனால் கொஞ்சம் இனிமேல் வரக்கூடிய அனைத்தும் உங்களுக்கு ப்ராஃபிட்டாக மாறப்போகுது. இழந்ததை மீட்க போகிறீங்க, நிறைய பொன்பொருள் ஆபரணங்கள் வாங்க போகிறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு நிறைய யோகம் இருக்குது, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு வாய்ப்பு இருக்குது. இதுவரைக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியில் ஏதாவது தள்ளி போயிருந்தால் அந்த சுப நிகழ்ச்சி நடப்பதற்கான வாய்ப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கிது. சரிங்களா? அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி தந்தை தந்தை வழி உறவுகள்கிட்ட உங்களுக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு காத்திருந்தீங்கன்னா 100% இப்போ நடக்க போகுது.
தாய் வழி உறவுகள்கிட்ட இருந்தும் உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள்லாம் வரப்போகுது. எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. மைனஸ்க்கு வேலை இல்லாத அளவுக்கு இந்த ரிஷப ராசிக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. திருமணம் என்பது தள்ளி போய் இருக்கக்கூடிய இந்த மணமக்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் கைகூடுது. அதனால் இந்த வாய்ப்புகளை நீங்கள் தவறவிடக்கூடாது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த மாதம் இந்த ரிஷபராசிக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி தருது. தொழில் சார்ந்து நீங்கள் இதுவரை அடைந்த நஷ்டங்கள் தவிர்க்கப்படுது. வெளியூர்களுக்கு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அன்பு உறவுகளுக்கு 100% இனிமேல் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் விசாக்கு எதிர்பார்த்திருந்தாலும் சரி, பணத்தை கொடுத்துட்டு நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இனிமேல் அவங்க யாரும் உங்களுக்கு காலதாமம் பண்ண முடியாது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வேலை வாய்ப்புகளும் உறுதி செய்யப்படுகிறது. மாணவ மாணவிகள் கல்வியில் ஒரு சிறந்த இலக்கை அடைவதற்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே எதனால் நடக்குதுன்னு சொன்னீங்கன்னா, உங்கள் ராசி பலன் வந்து குறிப்பிட்ட நாட்களில் நீச பலம் அடைய போகிறாரு. இருந்தாலும் கூட அந்த குருவினுடைய அனுக்கிரகத்தினால நீங்கள் மேலே வரப்போகிறீங்க. குரு பெயர்ச்சினால இப்போ நீங்கள் வரப்போகிறீங்க. உங்கள் ராசினா நீசம் அடைகிறாரு, இன்னொரு கிரகம் உங்களுக்கு தூக்கி விடுது. இதுதான் வந்து நவகிரகங்களுடைய சுழற்சியில் நமக்கு ரொம்ப பாதிப்பாகாமல் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரிங்களா? அதனால் இந்த மாதம் என்பது உங்களுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறப்போகிறீங்க நீங்கள். குறிப்பாக வந்து இந்த 27ஆம் தேதிக்கு மேலே செவ்வாய் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல வந்து உட்கார போகிறார். உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அது இன்னும் ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. அதே மாதிரி உங்களுடைய இல்லற துணை கணவன் அல்லது மனைவி மூலியமாக அந்த 27ஆம் தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதாவது அந்த 3-4 நாட்கள் தான் இருக்குது, கடைசி 4 நாட்கள். அந்த 4 நாளைக்குள்ளார உங்கள் ஹஸ்பண்ட் மூலியமாகவோ அல்லது மனைவி மூலியமாகவோ நிறைய ஒரு செல்வங்களை நீங்கள் அடையலாம். இல்லை அவங்க பேரில் தொழில் செஞ்சீங்கன்னா அந்த தொழிலேருந்து ரொம்ப ரொம்ப ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இந்த மாதம் காணப்படுவதால் இந்த ரிஷபராசி விடாமல் பயன்படுத்தி கொண்டு வெற்றியடைய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.